கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடே பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர்கள் எல்லாரும் தங்கள் பரிபூர்ணத்திலிருந்து தேவனுக்கென்று காணிக்கை போட்டார்கள். இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போட்டுவிட்டாள் என்றார். தேவஜனமே, இந்த சம்பவம் நாம் அனைவரும் நன்றாக அறிந்திருப்பதுதான். தேவாலயத்திலே எல்லோரும் காணிக்கைகளை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த தேவன் அநேகர் அதிகமாய் போட்டாலும் ஒரு ஏழை விதவையின் காணிக்கையை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். தேவ ஜனமே, உலகத்தின் பார்வையில் அதிகம் கனப்படுத்தப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் எது தெரியுமா கனப்படுத்தப்படும்? அவ்வளவுதான் என்று நாம் எதை கொடுக்கிறோமோ. நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டுமானால் இரண்டு நபரை எடுத்துக் கொள்ளலாம். ஒருவர் வீட்டில் ஒரு பீரோ முழுவதும் அநேக துணிகள் இருக்கிறது. அவர் ஒரு புது உடையை எடுக்கிறார். அதை வைக்க இடமில்லை. ஆகவே அந்த ஒரு துணியை வைப்பதற்கு உள்ளே இருந்த ஒரு துணியை எடுக்கிறார். அதை கீழே போடுவதற்கு மனமில்லாமல் ஒரு ஏழைக்கு கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். இன்னொரு ஒரு நபரை எடுத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு இருக்கிறதே ஒரு சிறு பெட்டி தான். அதில் ஒரே ஒரு உடை தான் வைத்திருக்கிறார். ஆனால் அவர் மனம் இறங்கி, எனக்கு ஒரு உடைதான் இருக்கிறது, ஆனால் இந்த உடை கூட இல்லாமல் அங்கே ஒருவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரே என்று அதை கொண்டு போய் கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவற்றில் யார் சிறந்தவர் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். வைக்க இடமில்லாமல் கொடுக்கிறது ஆண்டவருக்கு கொடுப்பது அல்ல. எனக்கு இருக்கிறது இவ்வளவுதான், அதையே என் தேவனுக்காய் நான் கொடுப்பேன் என்று இருப்பீர்கள் என்றால் அதை பார்த்துதான் ஆண்டவர் வியப்பார். தேவ ஜனமே, உங்கள் காணிக்கையை பார்த்து அல்லது நீங்கள் கொடுக்கிற காரியத்தை பார்த்து ஆண்டவர் வியக்க வேண்டுமா? ஒன்று, அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் நம்மால் முடியாததும் அல்ல. நான் இங்கு காணிக்கையை பற்றி மட்டும் பேச வரவில்லை. நீங்கள் ஒருவேளை ஆண்டவருக்கு உற்சாகமாய் கொடுக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் இதை இன்னும் சற்று ஆழமாய் ஆவிக்குரிய ரீதியில் வாசிப்போம் என்றால், எனக்கு இதெல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் நான் விட்டுவிட ஆயத்தம், ஆண்டவரே அதை எல்லாம் விட்டு விடுகிறேன் உமக்காக என்று சொல்வதை பார்க்கிலும், நீங்கள் அதிகம் நேசிக்கிற ஒரு காரியம் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருக்கும் என்றால் ஆண்டவர் அதை சொல்லுவார், நீ அதை விட்டுவிடு, இது எனக்கு பிரியம் அல்ல என்று ஆண்டவர் எதை உங்களுக்கு வலியுறுத்துகிறாரோ, இன்னும் அழகாய் சொல்ல வேண்டும் என்றால், எது இல்லாமல் நீங்கள் இருக்க மாட்டீர்களோ அதை விட்டுவிட நீங்கள் ஆயத்தமாய் இருப்பீர்கள் என்றால் அதை பார்த்து ஆண்டவர் வியப்பார். ஏனென்றால் அன்றைக்கு அநேகர் அதிகம் போட்டார்கள். அதிகம் என்றால் எவ்வளவு என்று குறிப்பிட முடியவில்லை. ஒருவேளை அன்றைக்கு தங்க காசுகளை கூட போட்டிருக்கலாம். ஆனால் அது ஆண்டவருக்கு ஆச்சரியமாய் தெரியவில்லை. தன் வறுமையில் தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்தது, அதாவது அந்த பணத்தை வைத்து தான் நான் சாப்பிட வேண்டும், ஆனால் அதை கூட நான் ஆண்டவருக்காக போட்டு விடுகிறேன் என்று போட்டாலே அதைத்தான் ஆண்டவர் பார்த்து வியந்தார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவருக்காக சிலவற்றை செய்கிறீர்கள், சிலவற்றை இழக்கிறீர்கள், உண்மைதான். ஆனால் உங்களுக்கு பிரியமாயிருந்து ஆண்டவருக்கு பிரியம் இல்லாதது என்று ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் அதை விட்டுவிட முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் சில காரியத்தை விட முடியாமல் இருக்கிறோம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், சில பிரியமான நண்பர்கள், அவர்களோடு நேரம் செலவிட்டு செலவிட்டு நாம் ஆண்டவரை அநேக நேரத்தில் இழந்து விடுகிறோம். அதை இன்றைக்கு விட்டுவிட பிரயாசப்படுங்கள். அதாவது அவர்களோடு பேசாதிருங்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. மாறாக ஆண்டவரே, அது உம்மோடு நான் இருப்பதற்கு தடையாக இருக்கும் என்றால் அதை கூட நான் தூக்கி எறிய ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அவர் உள்ளம் மகிழும். தேவ ஜனமே, உங்களை பார்த்து ஆண்டவர் வியக்க வேண்டுமா? எது நீங்கள் அதிக பிரியம் என்று நினைக்கிறீர்களோ, அல்லது எது உங்களுக்கு அத்தியாவசியம் என்று உலகம் பேசுகிறதோ, அதை நீங்கள் ஆண்டவருக்காக இழக்க தயாராக இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு உங்களை பற்றி பேசுவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.